திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் துயில் எழுங்கால் ஐந்தெழுத்து மந்திரமாகிய நமசிவாய என்ற மந்திரத்தை கூறி பேசி சொல்லி அறிவார்ந்த அருளாளர்கள் சொல்லுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லவற்றையே பேசி நீங்கள் நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று முதலாம் திருமுறை முதலாம் திருமுறையிலே திருவலிதாயம் திருவலிதாயம் என்னும் திருத்தலத்தினை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். தொண்டை நாட்டிலே விளங்கக்கூடிய தேவார தலங்களிலே இருபத்தி ஓராவது திருத்தலம் இந்த திருத்தலம். சென்னை பெருநகரின் மேன்பா மேற்பால் உள்ளது. சென்னை மைய பேருந்து நிலையிலிருந்து நகர பேருந்துகளிலே இந்த திருவலிதாயம் என்னும் திருத்தலம் செல்லலாம். இத்தலத்துக்கு பிறகு இப்போ என்ன பேருன்னா பாடி என்று பெயர். திருவலிதாயம்னு விட பாடி என்று சொல்லி தான் போகணும். இப்போ பரத்வாஜ மகரிஷி மகரிஷி, வியாழன், அனுமன் இவர்களெல்லாம் வழிபட்டு பேறு பெற்றது தல புராணம் சொல்லுகிறது. கஜப்பிரதிஷ்ட விமானம். சுவாமி பெயர் வலிதாயநாதர், வலிதாயநாதர். அம்மை தாயம்மை. இங்கே உள்ள கிணற்று நீர் மிக மிக சுவையானது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலம் இந்த திருவலிதாயம் என்னும் திருத்தலம். இந்த திருத்தலத்திலே திருஞான சம்பந்த பெருமான் அடியார்கள் கூட்டத்தோடு மலையும் கானும் கடந்து போந்து பாலியாற்றினுடைய வடகரையை அடைந்தார். திருவேற்காட்டை வணங்கினார். அதனை அடுத்துள்ள திருவேற்காடுக்கு அண்மையிலே உள்ள வலிதாயத்தை வணங்கும் பொழுது பத்தரோடு என்னும் திருப்பதிகத்தை பாடினார். பத்தரோடு பலரும் பொலியும் என்ற பாடல். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். முதலாம் திருமுறை பதிகம் எண் மூன்று. பாடலை நாம் முதலில் பெருமானிடத்திலே விண்ணப்பிப்போம். பாடலை காண்போம். ஐயன் நொய்யன் அணியன் பிணியில்லவர் என்றும் தொழுது ஏத்த செய்யன் வெய்ய படை ஏந்த வல்லான் திருமாதோடு உரை கோயில் வையம் வந்து பணிய பிணி தீர்த்து பிணி தீர்த்து பிணி தீர்த்து உயர்கின்ற வலிதாயம் உய்யும் வண்ணம் நினைமின் உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீரும் நலமாமே என்பது பாடல். வலிதாயத்தை உய்யும் வண்ணம் நினைமிங்கள், நீங்கள் நல்லா இருக்கணும், உய்ய அந்த உயல் பொருட்டு அவனை நினைமீங்கள் என்றார். நினைத்தால் என்ன கிடைக்கும்? பிணியெல்லாம் தீரும், இன்பம் கிடைக்கும். அவன் அழகன் நுண்ணியன். பாருங்க, நொய்யன்ன நுண்ணியன் என்று பொருள் இங்கே. அழகன் நுண்ணியன், பக்கத்தில் அணியன் பாருங்க, அண்மையில் இருக்கக்கூடியவன், பக்கத்திலே இருப்பார். நமக்கு சுவாமியை நம்ம நம்பினா நம்ம பக்கத்திலே தான் சுவாமி இருப்பார். அருகில் இருப்பவன் செந்நிற மேனியை உடையவன். செந்நிற மேனி செய்யன் என்கிறார் அவர். செந்நிற மேனியை உடையவன், நெடிய மழுவை ஏந்தும் ஆற்றல் பெற்றவன், ஏந்தும் ஆற்றவன். அவன் பாசங்கள் நீங்கியே அடியவர்கள் எக்காலத்திலும் வணங்கி வணங்கி துதிக்குமாறு உமையம்மையோடு உரையக்கூடிய கோயில் உலக மக்கள் அனைவரும் வந்து பணிய அவர்களுடைய பிணிகளையெல்லாம் தீர்த்து உயர்கின்ற திருவலிதாயம் என்ற திருத்தலத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உய்யும் வண்ணம் நினையுங்கள். நினைத்தால் வினையெல்லாம் தீரும், வினையெல்லாம் தீரும். இப்போ நல்லதே நடக்கும். இந்த வலிதாயம் உலகப்பிணியை தீர்ப்பது. நினைத்தால் இன்னும் பிணி தீரும், இன்னும் பிணி தீரும், இன்பம்தான் வரும். அவன் அழகானவன், நொய்யென்ன அணுவினுக்கு அணியாக அணுவாக இருக்கக்கூடியவன், பிணி இல்லவன், அனாதியே பந்தித்து நிற்பதாகிய ஆணவ மலம் இருக்கிறதே அது கட்டற்ற பெரியார்கள் என்றும் தொழுது ஏத்த முத்தி நிலையிலும் தொழ கொடியவர்களுக்கு வெம்மையாகவும் அடியவர்களுக்கு விருப்பமாகவும் இருக்கக்கூடியவன் திருமாது உமாதேவி. முடியுடை மன்னனை கண்டு பிடியரிசி யாசிப்பார் போலாது வலியநாதரை தியானித்து காமிய பயனை கருதாதீர்கள். உய்யும் நெறியை கேளுங்கள். அப்பொழுது அதற்கு இடையூறாகிய வினைகளெல்லாம் நீங்கும், இன்பமும் உண்டாகும். வினை நீங்குதல் ஒன்றுமே இன்பம் என்பது சித்தாந்தம். அதனால நம்முடைய வினைகளெல்லாம் தீர வேண்டும். திருச்சிற்றம்பலம். பாடலை நாம் பா பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். ஐயன் நொய்யன் அணியன் பிணியில்லவர் என்று தொழுதேத்த செய்யன் பெய்ய படையந்தவல்லார் திருமாதோடு உரை கோயில் வையமும் வந்து பணிய பிணி தீர்த்து உயர்கின்ற வலிதாயம்.